வாக்குப்பதிவு முடிந்த பிறகு கோவை தேர்தலில் மண்ணை கவ்விய பாஜக அதிர்ச்சியில் அண்ணாமலை. அதாவது கோவை மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். இந்த தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தார் அண்ணாமலை. அவர் இரவு பத்து மணிக்கு பிறகு தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பிரச்சாரம் செய்வதை குற்றச்சாட்டு எழுந்தது. இரவு பத்து மணிக்கு மேல் காரில் இருந்தபடியே பிரச்சாரம் செய்ததை கண்டித்த போலீசாருடன் அண்ணாமலை வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது போன்ற தொடர் தேர்தல் விதிமீறலில் அண்ணாமலை ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் தற்போது கோவை தொகுதி வாக்காளர்களுக்கு ஜிபே மூலம் பணம் பட்டுவாடா செய்வதாக அண்ணாமலை மீது திமுக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கோவை வடக்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளரான பத்ரி என்ற பழனிசாமி கோவை மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் புகார் மனு அளித்துள்ளார். அதில் கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக தலைவர் அண்ணாமலை தேர்தல் நடத்தை விதிகளை மீறி வாக்காளர்களை செல்போனில் அழைத்து வாக்கு சேகரித்து வருகிறார். தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டு ஜிபே மூலம் அண்ணாமலை வாக்காளர்களுக்கு பணம் அனுப்பி வருகிறார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி பிரச்சாரம் முடிந்தவுடன் வெளியூர் நபர்கள் தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்ற விதியை பாஜக பின்பற்றவில்லை. தேர்தல் நடத்தை விதிகளை மீறி சென்னையை சேர்ந்த ஜெயபிரகாஷ், கிருஷ்ணகுமார், கரூரை சேர்ந்த அண்ணாமலையின் மைத்துனர் சிவக்குமார் ஆகியோர் கோவை அவிநாசி சாலையில் உள்ள அலுவலகத்தில் தங்கியுள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கு செல்போனில் அழைத்து பாஜகவுக்கு வாக்களிக்கும்படி கேட்டு ஜிபே மூலமாக பணம் பட்டுவாடா செய்து வருகிறார். இது குறித்து தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த.
இந்த நிலையில்தான் நேற்று வாக்குப்பதிவு முடிந்துவிட்டது. இருந்தாலும் தோல்வி பயத்தில் அண்ணாமலை அவர்கள் திமுக மீது புகார் கொடுப்பார். ஆனால் அண்ணாமலை மீது அடுக்கடுக்கான புகார்கள் வைக்கப்பட்டு வருகிறது என்ற தகவலை தேர்தல் ஆணையமே அறிவிக்கும் என்ற அதிர்ச்சி தகவல் வெளிவந்து பாஜக தலைவரான அண்ணாமலையை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.